உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது. அடுத்தது, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும்
நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும்
மறைவு கட்டப்பட்ட நீரூற்றுமும்
முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய்.
முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். தேவன் இதை யாரை பார்த்து சொல்லுகிறாருன்னா, ஒரு சபையை பார்த்து தேவன் சொல்லுகிறார். தேவனுடைய சபையாய் இருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்களா? வேதம் சொல்லுகிறது, என் மணவாளியே நீ அடைக்கப்பட்ட தோட்டம், நீ அடைக்கப்பட்ட தோட்டமாய் இருக்கிறாய். ரெண்டாவது தேவன் சொல்றாரு, நீ மறைவு கட்டப்பட்ட என்னது நீரூற்றும், நீ முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். இதை யாரை பார்த்து சொல்லுகிறது? சபையை பார்த்து சொல்லுகிறது. இன்னொருத்தர் சொல்லுங்க, என்னை பார்த்து சொல்லுகிறது. என் மன விருப்பத்தின்படி, என் யோசனைப்படி, அந்த மூலையில நிப்பேன், அந்த ரோட்ல நிப்பேன், அந்த தோட்டத்துல நிப்பேன், கண்டவர்கள் நின்னுகிட்டு இருந்த என்னைய தேவன் என்ன செய்யறாரு? அவர் என்னை அடைக்கிறார், என்னை அடைத்து வைக்கிறார். நீங்க எங்கெங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருப்பீங்க, கண்டவரத்துல சுத்திக்கிட்டு இருப்பீங்க, மனம் போன போக்குல பேச்சு கூட நீங்க தோன்றதெல்லாம் பேசி கொண்டு இருந்தீங்க. ஆனா சபைக்கு வரும் பொழுது பேச்சுல கூட தேவன் அட அடைப்பை ஏற்படுத்துகிறார். இன்னைக்கு ஓ இதை பேசக்கூடாது, நம்ம இதெல்லாம் பேசக்கூடாது, வார்த்தையில கூட நம்ம என்ன செய்திருக்கிறோம், குறைந்திருக்கிறது. வார்த்தை குறைந்திருக்கிறா இல்லையா? சுத்தி கொண்டிருந்தெல்லாம் குறைகிறது. இன்னும் குறைய வேண்டும். முற்றிலும் நீங்கள் அடைக்கப்பட வேண்டும். தேவன் உங்களை அடைத்திருந்தால் உங்களுடைய விருப்பத்தின்படியாய் உங்களுடைய யோசனைப்படி நீங்கள் நடக்க மாட்டீர்கள். உங்களுடைய விருப்பத்தின்படி உங்களால் நடக்க முடியாது. யார் தேவன் அடைத்திருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய சித்தத்தின்படியாக, தேவனுடைய விருப்பத்தின்படியாய் அவர்கள் இருக்கிறார்கள். கர்த்த நீங்கள் நீரூற்று தான், ஆனா கர்த்தர் உங்களை என்ன செய்திருக்கிறாரு? மறைத்து வைத்திருக்கிறார். உங்களை குறித்து யாருக்கும் தெரியாது, உங்களை குறித்து யாருக்கும் புரியாது. உங்களை நீங்கள் அறியாமல் இருப்பார்கள், உங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். எல்லாரையும் கனப்படுத்துவார்கள், எல்லாரையும் அவர் கண்களுக்கு தெரியும். ஆனா உங்களை மட்டும் அவர்கள் கண்களுக்கு தெரியாது. காரணம், தேவன் உங்களை மறைத்து வைத்திருக்கிறார். நீ நீ புலம்பாத, நீ கவலைப்படாத, நீ வேதனைப்படாத. ஓ என்னை யாரும் கனப்படுத்தவில்லையே, என்னை யாரும் முக்கியத்துவம் படுத்தலையே, என்னை யாரும் வரவேற்கலையே என்று நீ கவலைப்படாத. ஏன் அவங்க உங்களை முக்கியத்துவம் படுத்த மாட்டாகிறார்கள், ஏன் அவர்கள் உங்களை கனப்படுத்த மாட்டாகிறார்கள் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களை அடைத்து வைத்திருக்கிறார், கர்த்தர் உங்களை மறைத்து வைத்திருக்கிறார். முத்திரை போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவ்வளவுதான். இனிமேல் யாரும் அந்த சைடு என்ன செய்ய முடியாது, போகவே கூடாது. அதுக்கு உரிமையானவர்கள் கூட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது.
யாருடைய யாருதான் வந்து அந்த முத்திரையை போட்டவர்கள் தான் வந்து என்ன செய்யணும்? எடுக்கணும். வீடு, உங்களுடைய நிலம், உங்களுடைய பொருள் என்று நீங்களே போய் அதை என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது, நீங்கள் தொட முடியாது, நீ அந்த இடத்துக்கு போகவே முடியாது. அப்படியாகவே கர்த்தர் உங்களை என்ன செய்திருக்கிறாரா? முத்திரை போட்டு வச்சிருக்கிறார். கம்பளி பூச்சி இருக்குங்களே, அது தம் மன விருப்பத்தின்படி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கும். எங்க கண்டவரத்தெல்லாம் மேயும், வீட்டுக்குள்ள வர ட்ரெஸ்ல போகும், எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனால் அது மனிதனுக்கு பார்வைக்கு எப்படி இருக்கும்? அருவருப்பா இருக்கும், குறை உள்ளதா இருக்கும், அற்பமாக எண்ணப்படும். ஆனா அப்படிப்பட்ட கம்பளி பூச்சி தன்னை ஜனங்கள் எல்லாம் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, ஜனங்கள் எல்லாரும் தன்னை நேசிக்க வேண்டும் என்பதற்காக அது என்ன தெரியுமா செய்யுமா? தன்னைத்தானே கூடு கட்டி கொண்டு அந்த கூட்டுக்குள்ள போய் என்ன செஞ்சிருமா? அது உட்கார்ந்து விடும். உட்கார்ந்து மனிதனுடைய பார்வையில் இருக்க அருவருப்பான எல்லாம் அருவருப்பான எல்லா முடியும் புடுங்கிடும். புடுங்கிட்டு அந்த கூட்டை விட்டு என்ன செய்யாது? அது வெளியிலே வராது, கூண்டிலே உட்காந்துக்கும். மறித்தாலும் அதிலே மறித்துரும். தேவனை பார்த்து அது என்ன தெரியுமா செய்யும்? ஆண்டவரே எனக்கு என்ன செய்யும்? ஒரு வாழ்வை எனக்கு மீண்டும் கொடும், எனக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடும். அதோடைய ஜெபம் விலையேற பெற்ற ஜெபமா. அந்த கூட்டுக்குள்ள உட்கார்ந்து தேவனை நோக்கி என்ன செய்யுமா? அது ஜெபித்து கொண்டு இருக்குமா. பாருங்க, அந்த அருவருப்பான அந்த கம்பளி பூச்சியுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா மாறினது? அழகான ரெக்கை வந்துச்சான். அந்த ரெக்கை தான் இன்றைக்கு எல்லாருடைய கண்களுக்கும் பட்டர்ஃபிளையா என்ன செய்து வருகிறது. பட்டர்ஃபிளையுடைய முதல் வாழ்க்கை என்னது? கம்பளி பூச்சி. அது தன்னைத்தானே கூடு கட்டி கொண்டு தன்னைத்தானே மறைத்து கொண்டு அது அடைப்பட்டு கிடக்கும் பொழுது அதோடைய வாழ்க்கை எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமாக, எல்லாருடைய கண்களுக்கும் அது விலையேற பெற்றதாக, எல்லாருடைய பார்வைக்கும் அது விசேஷமாக அந்த கம்பளி பூச்சி மாறுகிறது. அதுக்கு பெயர் என்னது? எல்லாரும் சொல்லுங்க. வண்ணத்து பூச்சி, பட்டர்ஃபிளை. அது பாக்குறது நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? ஆனா அது அடைக்கப்படாமல் இருந்தால், அது மறைக்கப்படாமல் இருந்தால் பட்டர்ஃபிளையா மாறுமா? அது என்ன செய்யாது? மாறாது, மாறாது. நீங்கள் இந்த உலகத்திலே எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும்படியாய், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை என்ன செஞ்சிருக்காரு? அடைத்து வைத்திருக்கிறார், மறைத்து வைத்திருக்கிறார், முத்திரைக்க போட்டு வைத்திருக்கிறார். எதற்காக? நான் எதவாய் மாறப்போகிறேன்? வண்ணத்து பூச்சாய் மாறப்போகிறேன், பட்டர்ஃபிளையாய் மாறப்போகிறேன். யாத்திரையாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசிப்போம். இருந்து கானான் தேசத்துக்கு போகக்கூடிய வழி எப்படிப்பட்டது? லெகுவான வழி, ஈஸியான வழி, பக்கத்திலே இருக்குது, போயிடலாம். ஆனால் தேவன் சொல்றாரு, இந்த வழியாய் ஜனங்கள் பிரவேசித்தால், இந்த வழியாய் ஜனங்கள் போனால் அவர்களுக்கு என்ன உண்டாகும்?
எந்த வழியாய் போனா சீக்கிரம் போயிடுவார்களோ, எந்த வழியா சொன்னா பாதுகாப்பாய் போவார்களோ, அந்த வழியில கடவுள் வழி நடத்த மாட்டேங்கிறாரு. ஏன் வழி நடத்த மாட்டாரா? ஆண்டவர் சொல்றாரு, யுத்தம் நடக்கும். ஏன் யுத்தம் நடக்குமா? எகிப்தில இருக்கிற பார்வோன் மீண்டும் என்ன செஞ்சிருவான்? அவன் வருகிற வழி, அவர்கள் அவர்கள் போற ராணுவம் போகிற வழி, அதனால ராணுவம் சீக்கிரம் வந்துடும். இவர்களுக்கு விரோதமாக அவர்கள் செயல்படுவார்கள், யுத்தம் பண்ணுவார்கள். என்ன நடக்கும்? இஸ்ரவேலர்களுக்கோ எகிப்தியருக்கும் யுத்தம் நடக்கிறத ஜனங்கள் பார்த்துட்டு, ஐயோ இப்படி மடிகிறமே, இப்படி சண்டை நடக்குது, இப்படி அடிக்கிறாங்களே, ஏ அப்பா இவ்வளவு சாவு நடக்கிறதே, நாம ஏன் இந்த கஷ்டத்துக்கு போகணும், திருப்பி எங்க போயிடுவோம்? எங்க போயிடுவோம்? எகிப்துக்கே போயிடுவோம். இங்க இருக்கிற கஷ்டத்தை, துன்பத்தை, வேதனை, பிரச்சனையை பார்த்துட்டு உடனே திரும்பி என்ன செஞ்சிருவாங்களாம்? போயிடுவாங்களாம். ஆண்டவர் சொல்றாரு, அதனால ஜனங்கள் யுத்தத்தை பார்க்க கூடாது என்பதற்காக தேவன் என்ன செய்யறாரு? இப்ப வேறு வழியா என்ன செய்யறாரு? இப்ப நடக்கிறார். எப்படி தெரியுங்களா? சுத்தி. இப்ப இப்படி போ இப்படி போறது ஈஸியா, இல்ல உங்களை இப்படி கொண்டுட்டு போய் இப்படியே கொண்டு போய் இது இப்படியே சுத்தி இப்படி கொண்டு போறது ஈஸியா? நீங்க எதை விரும்புவீங்க? நீங்க இந்த வழியை தான் விரும்புவீங்க. ஆனா தேவன் எந்த வழியை தெரியுமா விரும்புறாரு? இப்படியே போய் கதவை திறந்துட்டு இப்படியே போகணும், இப்படியே போகணும், இப்படியே ஏறினா அங்க பாத்ரூம் இருக்கு, அதை ஏறணும் நீங்க. அடுத்தது அங்க அப்படியே போனீங்கன்னா அங்க ஒரு பாத்ரூம் இருக்கு, அதையும் ஏறணும். தேவன் என்ன சொல்றாரு? நீ இப்படியே போறதை விட நான் ஏணி பாறை தரேன், இதுலயே ஏறி வச்சு போ. இப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்க நினைச்சாங்க. பெரிய பெரிய மலையை என்ன செய்றாங்க? ஏறுகிறார்கள். செங்கடலை செங்கடல் வழியா போறாங்க. ஏறி அடுத்தது என்ன என்னது? யோர்தான் நதி. இதெல்லாம் ஏற விடுறாரு. ஆனா தாரோடு போட்டிருக்கிற வழியில போகாதாங்கிறாரு. அல்லேலூயா. எந்த வழியில நடத்தினால் நான் போவேன்? அவர் நியமிக்கிற வழியில நடத்தினால் நான் போவேன். இப்ப தேவனுடைய வழியில நடத்த நீங்க போக விரும்புறீங்களா விரும்பலையா? விரும்புகிறோம். ஒரு பக்கம் என்ன தெரியுமா இருக்குது? தேவன் வழி நடத்துற வழியில சீனாய் மலை இருக்குது, இன்னொரு பக்கம் செங்கடல் இருக்குது, இன்னொரு பக்கம் வனாந்தரம் இருக்குது. இப்ப இந்த மூணு வழியாதான் யார கொண்டு போறாரு? ஈஸியா கானான் தேசத்துக்கு போயிடலாம். அந்த வழியா விட்டுட்டு நாற்பது நாள்ல போக வேண்டிய வழியை விட்டுட்டு கடவுளு நாற்பது வருஷம் வழியை தெரிந்து கொள்கிறான். ஆனா நாற்பது வழி நாற்பது நாள்ல போகிற வழியில நீ போனீங்கன்னா எங்க போயிடுவ? கானானு போவியா, எகிப்துக்கு போவியா?
நாற்பது நாள்ல போகிற வழி ஈஸியான வழி, சொகுசான வழி, எந்த பாதிப்பும் இல்லாத வழி. ஆனா அந்த வழியில நீ போனால் நீ எகிப்துக்கு போயிடுவியா? அது தேவன் காட்டுற வழியில என்னென்ன இருக்குதான் சொல்லு, வாசிங்க. செங்கடல், யோர்தான், வனாந்தரம், சீனாய் மலை, இதெல்லாம் ஏறி ஏறி இறங்கி வனாந்தரத்துல போய் எங்க போகணும்? அங்க குடிக்கிற தண்ணியே கொஞ்சோண்டு ஒரே ஒரு இடத்துல தண்ணி இருக்குது, அது மாறாவின் தண்ணி. அது எப்படி இருக்குமா? கசப்பா இருக்கும். இந்த வழியில கர்த்தர் கொண்டு போறார். இந்த வழியில நடக்கிறவர்களுக்கு தான் தேவன் அக்கினி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் வருகிறார். அல்லேலூயா. நீ நீ தெரிந்து கொள்ளுகிற இந்த உலகம் போகிற நாற்பது நாள்ல போகிற இந்த வழியில நீ போனால் மேகஸ்தம்பம் உனக்கு உண்டாகாது. இந்த ஜனங்களை நிறுத்தி வச்சு இந்த வழியையும் காட்டுறாரு, தேவன் காட்டுற வழியையும் காட்டுறாரு. ஜனங்கள் என்ன பண்றாங்க? ஓ, உலகமே போகிற வழியில போகாம எந்த வழியை திரும்புறார்கள்? எந்த வழியில திரும்புறாங்க? தேவன் காட்டுற வழியில திரும்புறாங்க. மேக ஸ்தம்பம் அவங்கள வந்து மூடுதுங்க, அக்கினி ஸ்தம்பம் வந்து மூடுதுங்க. அப்பதான் என்ன செஞ்ச ஏத்தோம், இந்த ஏத்தோம்ல போய் தேவன் நிறுத்தி ரெண்டு வழி இருக்கிறது. ஒரு வழி எங்க போகிறது? நாற்பது நாள சொகுசாய் எந்த பிரச்சனையும் கஷ்டமும் இல்லாம செழிப்பான வழியில போகக்கூடிய வழி. இன்னொரு வழி இருக்கிறது, அது ஆபத்து நிறைந்தது, கஷ்டமும் துன்பமும் வறட்சி நிறைந்தது. அந்த வழியை தேவன் காட்டுறார். இப்ப ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வழியை தெரிந்து கொள்கிறார்கள்? ஆபத்து நிறைந்த, உபத்திரமும் கஷ்டமும் நிறைந்த வழி என்ன செய்கிறார்கள்? தெரிந்து கொள்ளுகிறார்கள். அப்படி தெரிந்து கொண்டு அவர்கள் போகும் பொழுதுதான் எது வந்துச்சான்? இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அபிஷேகம் வரணும், தேவனுடைய கிருபை வர வேண்டும், வல்லமை வர வேண்டும் என்று சொன்னால், நீ இந்த உலகம் போகிற வாழ்க்கையை வாழ்ந்தால், இந்த உலகம் போகிற பாதையிலே போனால் அபிஷேகம் வா வானா வராது. நீ தேவன் காட்டுற வழியில திரும்பினால், தேவனுடைய வழியில நீ நடந்தால், நீ நடக்க முடியாது என்று கர்த்தருக்கு தெரியும். உன்னால் போக முடியாது என்று கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் அபிஷேகத்தினால் உன்னை நிரப்புவார். அவர் அவருடைய வல்லமையினால் நிரப்புவார். அவர் அவர் வரங்களினால் நிரப்புவார். அவர் கனிகளினால் நிரப்புவார். அவர் அவருடைய ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உன்னை நிரப்புவார். அவர் எந்த வழியில திரும்பினால் நடத்துவார். அவர் எந்த வழியில திரும்பினா உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்லுங்க, ஆஹ் ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். நீ தேவன் காட்டுற வழியில் நடந்தால் மாறாவின் தண்ணி நிச்சயமாக மதுரமாய் மாறும். அல்லேலூயா. நீ எந்த வெயிலும் எந்த பனியோ எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது, எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது. தேவனே உன்னை நடத்துவார் அவர். தேவனே பாதுகாப்பாய் வருவார் அவர். நாம் எந்த வழியில போக வேண்டும்? தேவன் வழியில என்ன செய்யணும்? போகணும். தேவன் வழியில போகிற நமக்கு தான் தேவன் என்ன செய்வாரு? பாரு, யார் நிக்கிறது? யோசுவா கண்ணை ஏறெடுத்தா யார் நிக்கிறது? ஒரு தேவ தூதர் என்ன செய்யறாரு? உருவின பட்டத்தோடு நிக்கிறார். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு முன்பாக யார் போறது? யுத்த சிங்கம், ராஜசிங்கம் போய் கொண்டிருக்கிறான். தேவனுடைய வழியை விட்டு விலகாதீர்கள். இன்றைக்கு உன்னை யார் யாரெல்லாம் அற்பமா எண்ணுகிறார்களோ, குறைவா எண்ணுகிறார்களோ, உன்னை குற்றப்படுத்துகிறார்களோ, நீ கவலைப்படாதே. தேவன் உன்னை மறைத்து வைத்திருக்கிறார். உன்னை மறைத்து வைத்திருக்கிறார். நீ நடக்கிற வழி எப்படி இருக்கலாம்? வனாந்தரமா இருக்கலாம், மலை சீனாய் மலையாய் இருக்கலாம், செங்கடலா இருக்கலாம், யோர்தான் நதியா இருக்கலாம். ஆனா எல்லாரும் நல்ல பாதையில, நல்ல ரோடு போட்ட பாதையில நடந்து போகலாம். ஆனா நீ வருகிற பாதைகள் அது கரடு முரடா இருக்கலாம், மலைகளா குன்றுகளா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன் கரத்தை பிடித்திருக்கிறார். கர்த்தர் உன் உன் செல்லுகிறார். கர்த்தருடைய பாதுகாப்பு உனக்கு உண்டு. நீ எதற்கு கலங்க வேண்டிய தேவையில்லை. நீ போகிற பாதையை பார்க்காத, நீ போகிற வழியை பார்க்காத, கர்த்தரை பார். அல்லே, கர்த்தர் உங்களை வழி நடத்துக்கு போகிற வழி ஆரம்பத்துல வேணா பயமா இருக்கும், நடக்க முடியாது போல தெரியும். ஆனால் நீங்கள் நடக்க ஆரம்பித்த பிறகுதான் தெரியும் கர்த்தர் உங்களை சுமப்பார் அவர். அல்லேலூயா. உங்களை தாங்குவார் அவர், உங்களை தப்புவிப்பார் அவர். ஒரு தீங்கு உங்களை அணுக முடியாது. அப்ப எதுக்குள்ளவே இருக்கணும்? இஸ்ரவேல் ஜன இஸ்ரவேல் ஜனங்களை எதை எதை போட்டு அடைச்சாரு? மேக ஸ்தம்பத்தை போட்டு அடைச்சா. அங்க இருந்து ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. இஸ்ரவேல் ஜனங்களை ஒருத்தவங்க கூட பார்க்க முடியாது. ஃபுல்லா மேக ஸ்தம்பம் தான் இருக்கும். மேக ஸ்தம்பத்துக்குள்ளதான் இவங்க இருப்பாங்க. இவங்க எதுக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க? வனாந்தரத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களை தேவன் எப்படி தெரியுமா அடைச்சிருக்கிறாரு? சபையில போட்டு அடைச்சிருக்கிறார். சபைக்குள்ள தேவன் உங்களை அடைத்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எப்படி அடைக்கப்பட்டிருக்கிறீர்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. அதனால தேவன் சொல்றார், சபை கூடுதலை ஒருபோதும் என்ன செஞ்சிடாத. சத்தமா சொல்லுங்க, ரொம்ப பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது.
எதை மட்டும் விடக்கூடாது? சபை எப்பெல்லாம் கூடுகிறதோ அப்பெல்லாம் நீங்கள் கூடி வரும் பொழுது, அப்பெல்லாம் கூடி வரும் பொழுது தேவன் சொல்லுகிறாரு, ஒரு தீங்கும் அணுகாது. இந்த மேக ஸ்தம்பத்தை விட்டு விலகின ஜனங்கள் மரித்து போனார்கள். மேகஸ்தம்பம் போகும் பொழுதே, மேகஸ்தம்பம் போகும் பொழுதே ஜனங்கள் என்ன செய்யல? சில ஜனங்கள் என்ன செய்யல? போகல. நம்ம சத்த போயிட்டு இருக்கட்டும், நம்ம சொன்னா உட்காந்து உட்காந்து போவோம், நம்ம சத்த கதை பேசிட்டு போவோம். இரு, அந்த அந்த கூட்டத்தை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது தானே, நில்லு. இப்படி எல்லாம் அந்த மேகஸ்தம்பத்தின் வழியாய் போனவர்களுக்கு பாதுகாப்பு, ஆசீர்வாதம். அந்த மேகஸ்தம்பத்தை விட்டு விலகி போனவங்களுக்கு மரித்து போனார்கள், எல்லாம் மரித்து போனார்கள், ஒருவர் கூட என்ன செய்யல, திரும்பல. அதனால்தான் தேவன் சொல்லுகிறாரு, புதிய ஏற்பாட்டுல, பழைய ஏற்பாட்டுல மேகஸ்தம்பமாய் வழி நடத்தினாரு, புதிய ஏற்பாட்டுல தேவன் சபையாய் வழி நடத்துகிறார். நாம் சபை கூடுதலை நாம் விடுவது நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. தேவனுடைய வழியை விட்டு விலகுகிறோம், தேவனுடைய பாதுகாப்பை விட்டு விலகுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வழியை விட்டு விலகக்கூடாது. நான் கர்த்தருடைய விட்டு விலகிறேனா இல்லையா என்பதை நீங்கள் உங்களை சோதித்து பாருங்கள். கர்த்தருடைய வட்டு வழியை விட்டு விலகுகிற ஒரு மனிதன் சபை கூடுதலை விட்டு விலகுகிறான். வாழ்க்கையில நீங்கள் சபை கூடுதலை மட்டும் விடாமல் இருந்தால் உங்களுக்கு முன்பாக தேவன் எப்படி போகிறாரு? மேக ஸ்தம்பமாய் போகிறார், அக்னி ஸ்தம்பமாய் போகிறார், உருவின பட்டயத்தோடு போகிறார். எந்த தீங்கும் உங்களை என்ன செய்ய முடியாது, அணுக முடியாது. ஒரு நாள் கவலைப்படாதீர்கள், ஒரு நாள் கலங்காதீர்கள், ஒரு நாள் திகையாதீர்கள். உங்களை நடத்துகிற தேவன் அவர், உங்களை நடத்துகிற தேவன் அவர். சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளை அனுமதித்து பழைய ஏற்பாட்டுல மரித்து போக வேண்டும். புதிய ஏற்பாட்டுல தேவன் மறுபடியும் மனம் திரும்பி மறுபடியும் அவர்களை கொண்டு வந்து சபையில தேவன் சேர்க்கிறார் அவர். அல்லேலூயா. இதுதான் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு கிருபை உள்ளது. அந்த கிருபையினால் நான் மீண்டும் சபையிலே கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறேன். அந்த கிருபை என் மேல வந்திருக்கிற. பழைய ஏற்பாட்டுல கிருபை கிடையாது, மறுபடியும் மேக ஸ்தம்பத்துக்கு வர முடியாது, அவர்கள் மரித்து போக வேண்டும். ஆனா புதிய ஏற்பாட்டுல என் தேவன் என் மேல் கிருபையா இருக்கிறபடினால சில கஷ்டங்களை துன்பங்களை எனக்கு அனுமதித்தாலும் திருப்பி கொண்டு வந்து எங்க வந்து சேர்க்கிறாரு? சபையில சேர்த்து விடுகிறார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எது முக்கியம்? எது முக்கியம்? தேவன் உன்னை அடைக்கப்பட்ட தோட்டமாய், முத்திரிக்கப்பட்ட கிணறாய், அடுத்தது என்னது? மறைக்கப்பட்ட நீரூற்றாய். அப்படின்னா எது நீரூற்று, எது முத்திரிக்கப்படப்பட்ட பட்ட கிணறு, எது அடைக்கப்பட்ட தோட்டம் அப்படின்னா எல்லாம் சபைதான்.
கர்த்தர் உங்களை எங்க வைத்திருக்கிறாரு? எங்க வைத்திருக்கிறார்? எல்லாம் சொல்லுங்க. நீ தேவனுடைய சபையாய் இருக்கிறாய். நீ தேவனுடைய சபையாய் இருக்கிறாய். நீ தேவனுடைய சபையாய் இருக்கிறபடினால ஏற்ற காலம் வருகிறது. நீ வண்ணத்து பூச்சாய் பறக்கிற காலம் வருகிறது. ஏ- ஏற்ற காலத்திலே தேவன் என்ன செய்வார்? உன்னை வண்ணத்து பூச்சையாய் இருப்பார். இப்ப இருக்கிற கஷ்டத்தை குறித்தோ எ- ஒன்றுமே இல்லைங்க. இ- இயலாமையில இருக்கிறேன், கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேங்க, ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்கிறேன், குற்ற சாட்டப்படுற நிலையில இருக்கிறேன். கவலைப்படாதே. ஆனால் ஒன்றே ஒன்று, நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன். ஒருவன் சபைக்குள்ளே இருப்பதோ கிறிஸ்துவுக்குள்ளே இருப்பதோ ரெண்டு ஒன்று. அல்லேலூயா. அப்ப ஏன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்க வேண்டும்? நான் சபையாய் வரும் பொழுது, கூடி வரும்போது அவருடைய ச- இயேசுவின் சரீரத்தில் இருக்கிற அவயமாய் மாறுகிறேன். நான் சபையாய் கூடி வரவில்லை என்று சொன்னால் அவருடைய சரீரத்தில் இருக்கிற அவயமாய் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் போய்விடுகிறேன். அப்படி என்று சொன்னால் நீங்கள் சபை கூடுதெல்லாம் விடாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இடைவிடாமல் ஜெபம் பண்றா தூங்கக்கூடாதா? சிலவர்கள் வந்து கேட்பார்கள், தூங்கக்கூடாதா, சாப்பிடக்கூடாதா, இல்ல எந்திரிச்சு வெளியில போக கூடாதா? இடைவிடாமல் ஜெபம் பண்றதுன்னா என்ன என்று கேட்டீங்கன்னா, எதையும் செய்யக்கூடாது என்பதற்காக அல்ல. ஜெபிக்கிற நேரம் அதிகாலை ஐந்து மணிக்கு எந்திரிச்சு ஜெபிக்கிறியா, அந்த ஜெபிக்கிற நேரம். இரவுல தூங்கும் போது பொழுது ஜெபிக்கிறாயா, அந்த ஜெபிக்கிற நேரம். மத்தியானத்துல சும்மா இருக்கிற நேரத்துல நீ ஜெபிக்கிறாயா, அந்த ஜெபிக்கிற நேரம். தானியேலை போல மூன்று வேளையும் நீ தவறாமல் அந்த நேரத்தை, எவ்வளவு கஷ்டங்கள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் வந்தாலும் அந்த ஜெபிக்கிற நேரத்தை விடாமல் நீ ஜெபித்து கொண்டு வந்தால் நீ இடைவிடாமல் ஜெபிக்கிறாய் என்று அர்த்தம். அல்லேலூயா. சபை கூடுதலை நான் விடாமல் இருப்பதுன்னா என்ன அர்த்தம்? எப்ப எல்லாம் சபை கூடுகிறதோ, எப்ப எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை கூடுகிறது, உபவாச நாளிலே கூடுகிறது, அடுத்தது ஆசீர்வாத கூட்டங்களை கூடுகிறது, பைபிள் ஸ்டடியிலே கூடுகிறது, இப்படி சபை எப்பெல்லாம் கூடுகிறதோ அப்ப எல்லாம் நீ கூடி வரும் போதெல்லாம் நீ வருகிறது என்ன செய்யுது? இடைவிடாமல் நீ சபை கூடுதலை நீ இருக்கிறாய் என்ற அர்த்தம். சபை கூடுதலை விட்டு நீ விலகாமல் இருக்கிறாய் என்ற அர்த்தம். அல்ல, இன்றைக்கு பிசாசு யாட விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அவன் சுற்றி திரிகிறான். நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே சபை மிகப்பெரிய பாதுகாப்பானது. தேவனுடைய பாதுகாப்பை விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? விலகக்கூடாது. நீ சபை கூடுதலை விட்டு விலகினால் எவ்வளவு பெரிய பாவமானாலும் உன்னை வந்து ஒட்டிக்கொள்ளும். சங்கீதம் ஒன்னாம் அதிகாரம் சொல்லுகிறது, சபை கூடுதலை நம்ம விடும் பொழுது அநேக பாவங்களுக்கு நாம் உட்படுகிறோம்.
அஹ் அநேக பாவங்களுக்கு நம்ம உட்படுகிறோம் என்று சொல்லப்படுகிறது. அதனால சபை கூடுதலை நாம் விடாமல் இருந்தால் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த நீதியிலே வளரக்கூடியவர்களாய் இருக்கிறோம். கம்பளி பூச்சியாய் இருக்கிற நாம் பட்டர்ஃபிளையாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பாவியாய் இருந்த நாம் பரிசுத்தமாய் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால எதை விட்டு விலகக்கூடாது சொல்லுங்க? சபை கூடுதலை மட்டும் என்ன செய்யக்கூடாது? விட்டு விலகக்கூடாது. ஏன் அந்த உலகத்திலேயே சபை கூடுதல் மிகப்பெரிய பாதுகாப்பு. எல்கானா என்கின்ற ஒரு சகோதரருக்கு ரெண்டு மனைவி இருக்கிறார்கள். ஒருவர் பேர் பெனின்னாள், இன்னொருத்தர் பேர் என்னது? அன்னாள். இன்னொரு பேர் தான் என்னது? அன்னாள். அப்ப பெனின்னாள், அன்னாள் ரெண்டு பேர் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருக்கும் கர்த்தர் பாருங்க, யாரு தெரியுமா ஆசீர்வச்சிருந்தாரு? யார் தெரியுமா ஆசீர்வாதமா இருக்கிறது? பெனின்னாள் தான் எப்படி இருக்கிறா? ஆசீர்வாதமா இருக்கிறார். பிள்ளைகள் இருக்கிறது, சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறாள். ஆனால் சந்தோஷமா இல்லாத ஒரு ஆள் யார் தெரியுமா? அன்னாள். ஏன் சந்தோஷமா இல்ல அப்படின்னா கர்த்தர் அவளை அடைத்து வைத்திருந்தார். கர்த்தர் அவளை என்ன செஞ்சாரு? அடைத்து வைத்திருந்தார். என்னத்தை அடைத்து வச்சாரா? வாசிங்க இப்பொழுது. கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தாராம்.
அவனுக்கு இரண்டு மனைவிகள்.
அவருக்கு இரண்டு மனைவிகள்,
ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள்.
ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள்.
பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள்,
பெனினாளுக்கோ பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை.
அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை.
கர்த்தர் யாருடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார்? அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார். பெனினாளுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் இருந்ததுனால, ஆசீர்வாதமா இருந்ததுனால யாரு தெரியுமா குறைவா என்னன்னா? அன்னாலே குறைவா எண்ணினாள், அற்பமா எண்ணினாள். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏன் கர்த்தர் ஒரேதான் ஆசீர்வதித்து உயர்த்தல? வந்த உடனே வந்த உடனே நீ கேட்கறதெல்லாம் கொடுத்தாங்க. பக்கத்து வீட்டுல ஒரு ஆள் உட்கார முடியாது, தெருவுல யாரும் நடக்கவே முடியாது. இந்த பெண்ணினால் போல எல்லாரும் என்ன செஞ்சிருவீங்க? நீங்க அற்பமாய் குறைவாய் நினைக்க ஆரம்பிச்சிரு, குற்றப்படுத்திடுவீங்க. கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? அடைத்து வைத்திருக்கிறார். ஏன் அடைத்து தெரியுமா வச்சிருக்கிறாரு? ஏன் தெரியுமா அடைச்சு வச்சிருக்கிறாரு? ஓ, உங்களை எல்லாரும் இப்ப என்ன பண்றாங்க? காயப்படுத்துகிறார்கள். உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உடனே அன்னாளுக்கு என்ன வருது? சார், நம்மளை அநேகர் காயப்படுத்தினது போல நாம் யாரை என்ன செய்யக்கூடாது? தேவன் உங்களை அடைச்சு வச்சிருக்கிறதுனால என்ன தெரியுமா நடக்குது? அநேகர் உங்களை காயப்படுத்துகிறார்கள், குற்றப்படுத்துகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு ஒரு தீர்மானம் வருது. இந்த அடைக்கப்பட்ட இடத்துல ஒரு தீர்மானம் எடுக்கிறீர்கள். தேவன் உங்களை உருவாக்குகிறார். ஓ, நாம யாரை என்ன செஞ்சிடக்கூடாது? இனிமேல் காயப்படுத்திடக்கூடாது, குற்றப்படுத்திடக்கூடாது, வேதனைப்படுத்திடக்கூடாது. எங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த எண்ணம் வருது? அடைக்கப்பட்ட சபைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் இந்த எண்ணம் வருகிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த நீங்க அடைக்கப்பட்ட சபைக்குள்ள நீங்க இல்ல, பாத்துருவோம், என்னை எதிர்த்தா பேசுன கல்யாணத்துக்கு உனக்கு பத்திரிக்காவே வைக்க மாட்டேன், உன்னை திருப்பியே கூப்பிட மாட்டேன். எங்க இல்ல ஆஹ் உனக்கு வந்து பில்லி சூனியம் வச்சிருவேன். அடுத்தது என்னது? ஆஹ் நீ ரெண்டு பேரை கூப்பிட்டிய, நான் பத்து பேரை உனக்கு என்ன செய்யறேன் இப்ப நான் திரட்டுறேன் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருவோம்? பழிக்கு பழி வாங்க ஆரம்பிச்சு விடுவோம். ஆனால் தேவன் உங்களை அடைத்து வைத்திருக்கிறதுனால உங்களுக்கு எண்ணங்கள் வருது, நாம் பிறரை மன்னிக்க வேண்டும். பிறர் என்ன செய்யணும்? மன்னிக்க வேண்டும். யாரையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது. இந்த எண்ணம் எல்லாம் எங்க வருது? எங்க வருது? அடைக்கப்பட்டிருக்க அன்னாளுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு. எதனால தெரியுமா அந்த எண்ணம் வந்துச்சு? கர்ப்பத்தை அடைத்திருந்தார். உங்களை தேவன் அடைத்து வைத்திருக்கிறதுனால உங்களுக்கு தேவனுடைய வசனம் என்னதென்று புரிகிறது, கர்த்தர் யார் என்று உங்களுக்கு புரிகிறது. என்னுடைய சுகத்தை தேவன் அடைத்து வைத்திருந்தார். என்னுடைய சுகத்தை தேவன் அடைத்து வைத்ததுனால்தான் உண்மையான தெய்வம் யார் என்று தேட ஆரம்பித்தேன். இயேசுவை கண்டுபிடித்தேன். என் சுகத்தை தேவன் அடைக்க வைக்கலன்னா நான் தேவன் யார் என்று அறியாமலே வாழ்ந்திருப்பேன். அப்ப தேவன் என்னுடைய சுகத்தை அடைத்து வைத்திருந்தார். ஏற்ற காலங்கள் ஏற்ற நேரங்கள் வரும் பொழுது அப்பொழுதுதான் நான் தகுதியான தேவனுடைய சுகத்தை பெறுவதற்கு தகுதியான நபராய் மாறும் பொழுதுதான் கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்தார். அந்த சுகத்தினால நான் யாரை காயப்படுத்தல, அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டதுனால யாரையும் நான் அற்பமா எண்ணல, அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டதுனால யாரையும் குறைவாய் பேசல. என்னை போல வியாதிஸ்தர்கள் சுகமாக வேண்டும், அந்த வியாதியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்தது. அதுக்கு காரணம் என்ன? நான் தேவன் என்னுடைய சுகத்தை அடைத்து இருந்ததுனால, நான் அடைக்கப்பட்டவனாய் இருந்தபடினால அந்த எண்ணம் வந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை அடைத்து வைத்திருப்பார். ஒருபோது கவலைப்படாதீர்கள். அந்த அடைத்து அடைக்கப்பட்டிருக்க அந்த சூழ்நிலை நல்லது. அந்த எந்த காரியத்தில் நீங்க அடைக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்துவார். அவர் அந்த உலக அந்த நிச்சயமா அந்த காரியத்தில் நீங்கள் இந்த உலகத்திலே பிரகாசிப்பீர்கள். எந்த காரியத்துல அன்னாளை தேவன் அடைத்து வைத்திருந்தாரோ, எதை அடைத்து வைத்தாரு? கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார். ஆனா கர்ப்பத்தை எந்த காரியத்தில் அடைத்து வைத்திருந்தாரோ அதே கர்ப்பத்தின் மூலியமாதான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய தீர்க்கதரிசி சாமுவேல் உண்டாகினார். அல்லேலூயா. உலகமே பிரமிக்கத்தக்க அளவுக்கு, உலகமே ஆசீர்வாதமா இருக்கத்தக்க அளவுக்கு அடைக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்துதான் சாமுவேல் உண்டானார். அல்லேலூயா. தேவன் எந்த காரியத்துல உன்னை அடைத்து வைத்திருக்கிறாரோ, எந்த காரியத்திலே உன்னை மறைக்கப்பட்டு வைத்திருக்கிறாரோ, எந்த காரியத்தில தேவன் முத்திரிக்கப்பட்டு வைத்திருக்கிறாரோ, அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களை இந்த உலகத்திலே பிரகாசிக்க செய்வார். அவர் இந்த உலகத்திலே நீ வாலாகம தலையா நிற்பாய், கீழாகம மேலாய் நிற்பாய். அல்லேலூயா.
கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அஹ் கர்த்தர் உன்னை அழைத்து இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு சில காரியங்கள் கிடைக்கிறது, ஒரு சில நன்மைகள் கிடைக்கிறது. ஆனாலும் ஒரு சில சகோதரிகள், ஒரு சில சகோதரர்களை நாங்கள் ஜெபிக்கிறோம், அவர்களை பிரயாசப்படுகிறோம், உபவாசம் போடுகிறோம், ஆலோசனை கொடுக்கிறோம். ஆனாலும் சில காரியங்கள் அவங்களுடைய வாழ்க்கை என்ன இருக்குது, தொடர்ந்து வருகிறது. அது நல்லது சொல்லுங்க, நல்லதா நல்லது இல்லையா? நல்லது. ஆனால் ஒரு தீங்கும் வர முடியாது. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள் உன்னை பின்தொடர்ந்தாலும் தேவன் சொல்லுகிறார், என் கிருபை ஒன்றே போதுமானது, என் கிருபை ஒன்றே போதுமானது. அப்ப தேவன் என்னை அனுமதித்திருக்கிறார். நான் சபையில நிலைத்திருக்கிறேன். சபை கூடுதல் என்னை விடுவது கிடையாது. சபையில நான் இருக்கிறபடினால என்னுடைய எல்லா கஷ்டமும் துன்பமும் வேதனையும் என் தேவனுக்கு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை. எல்லாமே என் தேவனுடைய அனுமதியில தான் எனக்கு வருகிறது. என் தேவனுடைய அனுமதியில தான் எனக்கு வருகிறது. அதை நான் சொல்லி அவருக்கு புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை. அவர் எல்லாம் அறிந்தவர். அவர்.